அம்மா உங்கள் பேருங்க? உங்கள் பேர்?
நஞ்சம்மா.
நஞ்சம்மாங்களா? உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுங்க?
எத்தனை ஆச்சோ எங்களுக்கு எல்லாம் தெரியாது.
ஏன் கண்ணாடி போட்டிருக்கிறீங்க?
அப்போ கண்ணு மோசம் வந்து கண்ணாடி போட்டிருக்கிறேன் பாருங்க இதை எப்படி.
கண்ணு இந்த வெயில்ல
ஆ, நல்லா ஸ்டைலாக இருக்கே. ரஜினிகாந்த் மாதிரி அப்படியே கழட்டிட்டு மாட்டுங்க பார்க்கலாம்.
நீங்க
ஆ, ஜம்முன்னு இருக்கீங்களே.
இதெல்லாம்
சரி சரிங்க. என்ன வேலை செஞ்சுட்ருக்கீங்கம்மா?
இதே
ஆடதே மேய்க்கிறோம்.
ஆ, இது உங்கள் ஊருக்கு பேர் என்னங்க?
இதே தான் சீங்குழி.
சீங்குழி. இங்கிருந்து எவ்வளோ தூரங்கம்மா தோளம்பாளையம்?
ஏழு மைல் போகும்.
ஏழு மைல் போகணும். ஆனையெல்லாம் வருங்களா?
ஆ இருக்குது. நைட்டும் கூட வந்து இந்த தோட்டத்தெல்லாம் மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருக்கலாம்.
ஆ, ஆ, உங்களையெல்லாம் தொல்லை பண்ணுமா?
அது எதுக்குங்க நாம் அதே தொல்லை பண்ணாதே நாம
ஆய்,
ஆ
நீங்கள் சின்ன மிச்சம் எங்களுக்கு கிடைச்சா போதும்.
ஆ
அதுக்கு நாங்க என்னத்தை பாடுவோம்?
அது என்ன சேலையில முடிஞ்சு வச்சிருக்கீங்க?
அதுக்கேனும் பை வெத்தலை பை.
ம். எங்கே வெத்தலையை ஓப்பன் பண்ணுங்க.
எங்க கம்முன்னு இருங்க.
ஆ, எத்தனை வருஷமாம்மா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க?
ஐயோ, பத்து பத்து வருஷம்
ம், பத்து வருஷம் ஆச்சுங்களா? சரி சரி சரி. ஆடு மேய்க்கிறதுல எவ்வளோ வருமானம் வருதுங்க?
வருமானம் என்னத்தை வரும்?
ஆ என்ன வேறம்மா நாங்க அந்த ஏதோ ஒன்று பகுரு பகுத்து பீசினா அது செத்துறது.
ம் ம் ம்.
அப்புறம் என்ன வருமானம்?
ஓ, எத்தனை ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்கம்மா?
வருமானம் இல்லை. அவ்வளோ பத்து ரூபாய் இருக்குது.
அதுவும் நான்
பத்து உருப்படி. சரி, இது போக வேறு என்ன வேலை உங்களுக்கு தெரியுங்க?
வே இது போக என்ன வேலை?
எங்களுக்கு
அடுப்பா வேலையே செய்ய தெரியும்.
ஆ
அடுப்பு வேலை தான் செய்ய முடியும்.
ஆ, ஆ, ஆ. சரி, நீங்கள் என்னென்ன சமைப்பீங்க? அந்த காலத்து மனுஷங்களாச்சே, என்னென்னம்மா சமைப்பீங்க?
ஐயோ, என்னென்ன சமைப்பேங்க அது அந்த
ஆ ஆ
என்ன முன்னைக்கீரை, முருங்கீரை, சீங்கக்கீரை, அப்போ இந்த பருப்பு, இப்போ பாசிப்பயிறு, இதுதான் சமைப்போம்.
ஆ ஆ ஆ
அதை விட்டு என்ன கிடைக்கும்?
ஆ ஆ அதான்.
இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு இருக்கவங்களுக்குலாம் அந்த கீரை பேரே தெரியாது.
ஆ அன்னைக்கு இருந்தவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி
அப்புறம் தெரியாது.
ம்.
இன்னைக்கு இருக்கவங்களுக்கு கேட்காது.
ஆ
என்ன தெரியுது?
ஆ
ம்.
ஆ கடையில் எப்போவோ காஞ்சது கிடைச்சா வாங்கி சாப்பிடுவாங்க.
ம்.
குச்சி நல்லா ஈட்டி மாதிரி இருக்குதே.
என்ன
அந்த பிச்சை போட்டவங்க.
<laughs> ஆ, களியெல்லாம் சாப்பிடுவீங்களாம்மா?
இதுலயே
ஆ,
ஆ களி தான் முக்கியம்.
என்ன என்ன களி சாப்பிடுவீங்க?
ராய் களி இப்போ எங்கே சோளமே கிடைக்கிறது.
ஆ ஆ
ராய் களி மாவு தான் வாங்கி கலரும்.
ஆ. ஓ, சரி சரி. சினிமாவில் யார் பிடிக்குங்க உங்களுக்கு?
ஐயோ,
<laughs> எம்ஜிஆர் பிடிக்குமா, சிவாஜி கணேசன் பிடிக்குமா?
அதான் எங்களுக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும்.
எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் நடிச்சதுல எந்த படம் ரொம்ப பு- ரசிச்சு பார்ப்பீங்க?
ஏதோ ஒரு படம்.
ஆ.
ஆ
எம்ஜிஆருக்கு ஜோடி யார் பிடிக்கும்?
எம்ஜிஆர் படம்.
ஜெயலலிதா.
<laughs> அது ரொம்ப ரசிச்சு பார்ப்பீங்க.
ஆமாம்.
ஆ, ஆ, ஆ. சரி சரிங்கம்மா.
இங்கே படம் போடுறாங்கன்னா கோட்டத்துறையில், இங்கே சந்தக்கடை முக்கில் கோட்டத்துறை கேரளாவில் படம் போடுறாங்கன்னா இங்கே அடுப்பில் வைக்கிற தண்ணியும் கூட கே தீயை எல்லாம் பூரா அவுத்துட்டு போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ. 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 ஓ!
ஓ, சாப்பாடே இல்லாட்டியும் பரவாயில்ல.
ஓகே, ஓகே. ஆ, எம்ஜிஆர் பார்த்தா போது.
ஓ,
அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் நீங்க.
ஆமாம்.
ஆ, ஆ, ஆ.
நேரில் பார்த்துருக்கீங்களா எம்ஜிஆர்?
இல்லை,
ஜெயலலிதா அம்மாவை பார்த்துருக்கீங்களா?
இதெல்லாம் பார்த்தோம்.
பார்த்துருக்கீங்க, அம்மாவை பார்த்துருக்கீங்க. சரி, சரி. சரி, அவங்க இப்போ இல்லைங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துது?
எல்லாம் இல்லைங்கிறது இதுதான் அரிசி.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
ம், ம். ஐயா இருக்காருங்களாம்மா?
ஆ, இல்லை.
தவறிட்டாருங்களா? சரி, சரி. சரிம்மா, ரொம்ப நன்றிங்க.
சரி.
ஆ.